புதன் பகவானால் ஆளப்படக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் ஆனது இறுதி ரொம்பவே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது அக்டோபர் 21ஆம் தேதிக்கு அப்புறமா நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் மிதுனராசினியர்களை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவோட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் நவகிரகங்களினுடைய இளவரசனாக இருக்கக்கூடியவர். புதன் அப்படின்னாலே கல்விதாங்க. புதன் அப்படின்னாலே புத்தி தான். புத்திக்காரகன், நல்ல நினைவாற்றலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு இந்த புதன் பகவானை நம்ம சொல்லலாம். இந்த புதன் அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய இவருங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் அறிவாளித்தனமாக தான் இருப்பாங்க. அதாவது நிறைய கல்விகளை வந்து பயிலக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக புதனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கிறதுனால மிதுன ராசிக்காரங்க நல்ல ஒரு எஜுகேஷன் ஃபீல்டில் நல்ல ஒரு எஜுகேட்டடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க இவங்கள்ட்ட இந்த விஷயந்தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்கக்கிட்ட வந்து எல்லாமே இருக்கும். மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட தோற்றமாக இருக்கட்டும், புதுமையாக இருக்கட்டும், ஸ்டைலாக இருக்கட்டும், எங்கே இளமையாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும். மற்றவங்களை இவங்க இருக்கக்கூடிய திசை பக்கம் ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ணிடுவாங்க இவங்க. அதாவது மிதுன ராசிக்காரங்க பார்த்தாலே போதும் அவங்கள தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய திறன் இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். மனிதர்களை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது அப்படின்னா 12 ராசிகளில் அது மிதுன ராசி நேயர்களாக தான் இருக்க முடியும். இவங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய திறன்களை எப்போதும் ஒருபோதும் வந்து சட்டை பண்ணிக்கிறதே கிடையாது. ரொம்ப திறமைசாலி தான், ஆனாலுமே கூட அதை பெருசாக வந்து எடுத்துக்கவே மாட்டாங்க. அதாவது ஒரு கூட்டத்தில் நின்னாலுமே கூட அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாரை விட கவர்ச்சிகரமான ஒரு நபர் அப்படின்னா அது மிதுன ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனாலுமே கூட இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்கள எப்போதும் வந்து பாதிக்கிறதே கிடையாது. இவங்க பிறவியிலே வந்து நிறைய சாகசங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். பொதுவாகவே ஏதாவது வந்து சாதிச்சிடணும் அப்படின்ற ஒரு வெறியோடு இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் நல்லா கிடைக்கும். பல இடங்களில் அவங்க அவங்களுடைய சாகசங்களை வந்து காட்டியும் விடுவாங்க, நான் இப்படித்தான் அப்படின்ற மாதிரி. இவங்களுடைய திறமையான வாழ்க்கை அப்படின்றது என்ன அப்படின்னா அவங்களுக்கு சரியான ஒரு லைஃப் பார்ட்னரை வந்து சூஸ் பண்ணுறது மட்டும்தான். ஸோ நல்ல ஒரு திறமையான ஒரு நபர் தான் இருக்கணும் அப்படின்னு அவங்கள தேடக்கூடியவங்க. ஆனால் இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுடைய மனசுலையும் ஒருத்தங்க வந்து இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தான் வந்து சொல்லணும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுடைய மனசில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது காற்றுல பறக்கக்கூடிய பறவையை வந்து கைப்பற்ற நினைக்கக்கூடிய மாதிரி தான். ஸோ அதை வந்து நம்மளால் வந்து பிடிக்க முடியாது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அதுக்காக முயற்சி பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களுடைய மனசில் இடம் பிடிக்கிறதும் அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. பிடிச்சிருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மதிப்பு என்ன அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்கள இப்படி தான், அவங்களுக்கு இதெல்லாம் முடியும் அப்படின்னு அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்படிப்பட்டவங்க வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியுமே அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால் அழகால நிறைத்து வச்சுருப்பாங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காதலிக்கும் பொழுதும் சரி, மற்றவங்ககிட்ட கிடைக்காத ஒரு புதுமையான அனுபவத்தை இவங்ககிட்ட வந்து நம்மளால் வந்து பெற முடியும். அது மட்டும் கிடையாது, எப்போதுமே இளமையான கவர்ச்சியான ஒரு ஜொலி ஜொலிப்போடு வந்து இருக்கக்கூடியவங்க, தங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே உண்மையான வயசை விட 10 வயசு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். இவங்களுடைய வயசை சொன்னால் மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு இளமையான தோற்றம் எப்போதுமே வந்து இவங்ககிட்ட இருக்கும். நல்ல இளமையான உடற்கற்றால் ஆசிர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு இவங்கள தான் சொல்லணும். ஸோ இந்த மிதுனராசி நேயர்களுக்கு அக்டோபருடைய இறுதியானது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இறுதி நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது இந்த குறுகிய காலமாக இருந்தாலுமே மிகச்சிறந்த மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு வந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பதிவானது. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த பதிவெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். எப்போதுமே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். ஏன்னா இந்த பதிவில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பரிகாரங்களுமே ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுடைய பொதுவான ஒரு பலன்கள் தான் நம்ம பார்க்குறோம். ராசியை பொறுத்து மட்டும்தான் இந்த பலன்களானது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதை தாண்டி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய லக்கணம், நட்சத்திரம், தசா புத்திகள் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் வைத்து உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்மளுடைய வீடியோவில் ப்ளே ஆகிட்டு இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் வர அந்த நம்பரை, வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களுக்கு ஆல்ரெடி நம்ம நிறைய பதிவில் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ மிதுன ராசிக்கு எல்லாமே இனி அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் தான் நடக்க போகுது அப்படின்னு. அதே போல தான் இந்த அக்டோபர் மாதமும் உங்களுக்கு இருக்குது. அக்டோபர் இறுதிக்கு அப்புறமா இன்னுமே நல்ல மாற்றங்கள் இருக்குது. அதாவது 21 இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் வந்து இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதாவது அந்த விஷயத்தை வந்து நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ வந்து உங்களுக்கு உருவாகும். ஸோ காலமே இதெல்லாம் வந்து செய்ய போகுது. நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் மட்டும் பொறுமையாக இருங்க. ஏன்னா நீங்கள் நிர்வாகத்தில் வேலை செய்யக்கூடியவங்க அந்த நிர்வாகத்துக்கிட்ட எப்போதுமே வந்து நல்ல பெயர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், புதன் அப்படின்றவர் ரொம்ப புத்திக்காரகன், கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரங்க நல்லா படித்திருக்கக்கூடிய நல்ல ஒரு வேலையில் இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க.
ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நிர்வாகத்திடம் மிகப்பெரிய ஒரு மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதே கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் தொழில்நுட்ப போட்டித் தேர்வுகளெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்து பங்கேற்கலாம். ஏன்னா அதிலெல்லாம் உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்குது. ஸோ எதுலெல்லாம் நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நீங்கள் கலந்துக்கும் பொழுது அதில் முழுமையான வெற்றிகளை பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொருளாதார ரீதியாகவும் மிதுனராசி நேயர்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஸோ வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு திருப்தியானது கிடைக்கும். புதிய விதமான முயற்சிகளை நீங்கள் எது எடுத்தாலும் அதுவும் வெற்றி அடையும். ஸோ நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை வேணாலும் எடுங்க. ஆனால் அதிகமான முதலீடுகளை போட்டு மட்டும் எப்போதைக்கு செய்ய வேண்டாம். ஆரம்பிக்கும் பொழுது ஓரளவுக்கு வந்து ஒரு குறைவான முதலீடுகளில் நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. முக்கியஸ்தர்கள் உங்களுக்கெல்லாம் ரொம்ப உதவியாகவும் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதில் பிரபலமானவங்க, அவங்களுடைய உதவிகள்லாம் கிடைக்கும். ஸோ அதன் மூலமாகவும் நீங்கள் சிறப்பான ஒரு இடத்துக்கு வர முடியும். கண்டிப்பாக அந்த டைமில் நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு இருக்குது. உற்றார் உறவினர்கள் உதவலை அப்படின்னாலுமே கூட நண்பர்களுடைய உதவியோடு இந்த விஷயத்தை நீங்கள் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள்லாம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இதே கணவன் மனைவியினுடைய உறவு அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய கருத்து வேறுபாடுகளானது நிறைஞ்சிருக்கும். கருத்து வேறுபாடுகள் இல்லாத இந்த உறவு அப்படின்றது பெருசாக இருக்க வாய்ப்பே கிடையாது. கணவன் மனைவியினுடைய கருத்து வேறுபாடுகள் எவ்வளவு நாளாக உங்களுக்கு இருந்திருந்தாலும் இப்போ அதெல்லாம் மறைந்து திரும்பவும் வந்து அமைதியான ஒரு நிலையானது பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ நல்ல ஒரு வாழ்க்கை திரும்பவும் வந்து ஆரம்பமாகும். ஒரு சில நல்ல செய்திகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக மிதுனராசிக்காரங்களுக்கு அதுக்காக செலவே ஏற்படாதா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. எதிர்பாராத செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனப்படுத்த பாருங்கள். எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போதுமே மற்றவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறீங்க, பழகுறீங்க அப்படின்னா எச்சரிக்கையோடவே இருங்க. எந்த ஒரு வார்த்தையும் நீங்கள் அவசரப்பட்டு விட்டுறக்கூடாது. இந்த காலகட்டங்களில் மிதுனராசி நேயர்களுடைய ஆரோக்கியத்திலையும் ஒரு சில பாதிப்புகளானது ஏற்பட இருக்குது. ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முழுமையான கவனத்தை எடுத்துக்கும் பொழுது பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சரியாக போகும். ஏன்னா ஆரோக்கியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம மற்றபடி எல்லா விஷயங்களையும் செய்ய முடியும். அதனால் முதல்ல ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. சரியான உணவுகளை எடுத்துக்கிறதும் சரியான ஓய்வு எடுக்கிறதும் ரொம்ப முக்கியமானது. ஸோ நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உங்களுடைய மனசை அமைதிப்படுத்துறதுக்காக நீங்கள் யோகா, தியானம் இதெல்லாம் வந்து பண்ணலாம். இல்லை இதெல்லாம் பண்ண முடியாதவங்க அடிக்கடி நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை நீங்கள் மனசார பிரார்த்தனை செய்யும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். உடல் ரீதியான பாதிப்புகள் குறையறதுக்கு இதுவும் ஒரு வழிதான். ஸோ எளிமையாக செய்யக்கூடிய இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய ஆரோக்கியம் நல்லபடியாக மாற்றம் பெறும். இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அக்டோபரினுடைய இறுதிக்குள்ளே இந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நேற்று அமாவாசை ஸ்டார்ட் ஆயாச்சு. இன்னைக்கு அமாவாசை வந்து நிறைவுறதுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் இருக்குது. இந்த அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு தான் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகுது. ஸோ உறுதியாக நம்பிக்கையோடு இருங்க. ஸோ உங்களால் என்ன முயற்சிகளை செய்ய முடியுமோ அதெல்லாம் கட்டாயம் வந்து செய்யணும்.
ஏன்னா கிரகத்தால் மட்டும் வந்து எதுவும் நடந்துட போகிறது கிடையாது. ஜோதிடம் அப்படிங்கிறது எப்போதும் ஒரு வழிகாட்டியாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர அதை மட்டுமே நம்ம பார்க்கவும் கூடாது. நம்மளுடைய முயற்சிகளை செலுத்தும் பொழுது அந்த கிரகநிலைகள் வந்து கரெக்டாக அமையும் பொழுது நல்ல மாற்றம் கிடைக்கும், கண்டிப்பாக முன்னேற்றமும் கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்முடைய சேனலை நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.